அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நாம் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நம்மளுடைய ஆலயத்தை சுற்றி பார்க்க போகிறோம். நம்மளுடைய ஆலயம் இது மூலஸ்தானம். இந்த மூலஸ்தானத்துக்கு அருகில் பார்த்திங்கன்னா வலது பக்கத்தில் ஒரு அற்புதமான விநாயகர் வினை தீர்க்கக்கூடியவர் அமைஞ்சிருக்கார். ரெண்டு பக்கத்துலேயும் நாகக்கன்னிகள் அற்புதமாக அமைஞ்சிருக்காங்க. லெஃப்டில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இடதுபுறம் ராகு கேது அமைஞ்சிருக்காங்க. முன்னாடி நம்ம இப்போ நிற்கிறது தான் முன்சாவடி. அந்த முன்சாவடியில் தான் நாம் நிற்கிறோம். இப்படி ஒரு அற்புதமான ஆலயம் பார்த்திங்கன்னா முன்னாடி அதில் நின்று நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது இப்போ விநாயகர் பார்த்திங்கன்னா. அதே தொடர்ந்து நம்ம அப்படியே ரைட் சைடு வந்தோம்னு வச்சுக்க, வலதுபுறத்தில் ஒரு அற்புதமான வேப்பிலக்காரி அம்மன், அதாவது மேச்சேரி பத்ரகாளி அம்மனாக வழிபடக்கூடிய அற்புதமான ஒரு வேப்ப மரம். இந்த மாதிரி வேப்ப மரத்தை நீங்கள் பார்க்க முடியாது, எல்லாமே பார்த்திங்கன்னா கொடி மாதிரி தான் இருக்கும். ஒரு அற்புதமான மரம் இது. வந்து பால் பனிமலையாக தூவக்கூடிய, வருடமெல்லாம் இது பால் மலை தூவக்கூடிய ஒரு அற்புதம் வாய்ந்த மரம். அதை பார்த்திங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய சாமி பார்த்திங்கன்னா கௌமாரியம்மன், கவலைகளை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான கௌமாரியம்மன், குழந்தை வரம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம் தான் இந்த இடம். குழந்தை பாக்கியம் இல்லைன்னு வந்தவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம் தான். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா வைஷ்ணவி தேவி, ஒரு அற்புதமான வைஷ்ணவி தேவி அமைஞ்சிருக்காங்க. வந்த வினையெல்லாம் தீர்க்கக்கூடிய வைஷ்ணவி தேவி. நம்ம கோயிலினுடைய தோற்றம் பார்த்திங்கன்னா பிரமிட்டு வடிவத்தில் இருக்கிறதுனால இந்த இடத்துல வந்து வணங்கினா கண்டிப்பாக வந்து அந்த பிரமிட்டு வடிவத்தில் இருக்கிறதுனால சக்திகள் அதிகம் கிடைக்கிறதுனால எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆலயமாக அமைஞ்சிருக்கிறது. உங்களுக்கு எந்த வித குறை இருந்தாலும் இந்த பிரமிட்டு வடிவத்தில் இருக்கக்கூடிய மேலே இருக்கக்கூடிய அந்த கலசத்தை பார்க்கும்போது கவலைகள்லாம் போக்கக்கூடிய கண்கண்ட தெய்வமாக அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த வடக்கு பார்த்த மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு துர்கா தேவி அமைஞ்சிருக்காங்க. இந்த துர்கா தேவி துன்பம் துயரமெல்லாம் நீக்கக்கூடியவங்க, துன்பம் துயரமெல்லாம் நீக்கக்கூடியவங்க, அற்புதமான ஒரு தெய்வம். அவங்களுக்கு வந்து துஷ்டர்களையெல்லாம் ஒழிக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவங்க. இந்த கோயிலுடைய அமைப்பை பார்க்கும்பொழுது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உங்களுடைய இந்த கோவிலை இந்த காணொலி மூலியமாக பார்க்கும்போதே உங்களுடைய கவலைகள் பாதி குறைஞ்சிருக்கும். உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய எந்தவித குறைகள் இருந்தாலும் மனமாற வேண்டிக் கொள்ளுங்கள். நிச்சயமாக இது பார்க்கும் பொழுதே உங்களுக்கு அந்த குறைகள் நீங்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. நிச்சயமாக பார்த்திங்கன்னா தனலட்சுமி, அதாவது கஜலட்சுமி, அற்புதமான லட்சுமி அமைஞ்சிருக்காங்க. வெள்ளை யானைகளையோடு அமைஞ்சிருக்கக்கூடியதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க. இப்போ எப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஆலயம் உங்களுக்கு நேரடியாக காட்சி அளிக்கிறாங்க அம்மா. இந்த புத்து சாதாரணமான ஒரு புத்துன்னு நினச்சிடாதீங்க, இது கரையான் புத்து தானே நினச்சிடாதீங்க. இது வந்து ஒரு அற்புதம் நிகழ்த்தக்கூடிய ஒரு அருமையான தெய்வம் இந்த அற்புத நாகசக்தி தாய். இந்த கோட்டமேட்டில் அமர்ந்து கோடி புண்ணியங்கள் செய்திருக்கணும். இந்த கோட்டமேட்டு அம்மனை பார்க்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு அற்புதமான இடத்த தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்குறீங்க. இது உங்களால் இந்த காணொளி வாயிலாக கூட பார்க்குறதுக்கு உங்களுக்கு கொடுத்து வச்சுருக்கணும். அந்த மாதிரி ஒரு அற்புதமான இடம் தான் இது. நீங்கள் பார்த்தாலே உங்கள் கஷ்டமெல்லாம் விளக்கக்கூடிய ஒரு அற்புதம் வாய்ந்த அழகு வாய்ந்த தெய்வம் தான் இந்த நாகசக்தி அம்மன். இந்த பதிவை பார்க்கக்கூடிய அனைத்து உறவுகளுக்கும் ராகுதோஷம், கேது தோஷம், சர்பதோஷம், முன்னோர்கள் தோஷம், முன் ஜென்ம தோஷங்கள், பாபதோஷம், சாபதோஷம், எந்தவித தோஷம் இருந்தால் சகல தோஷ நிவர்த்தி ஆகி அனைவருக்கும் தொழில் பலம், மனவளம், தகிரி பலம், தனபலம் கொடுத்து அருள வேண்டுமாய் நாம் பிரார்த்திக்கின்றோம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் சந்திப்போம்.